வழிகெட்ட கெட்ட அகீதா கொள்கைகள், நம்பிக்கைகள் உருவாவதற்கான ஏழாவது காரணம் அகீதாவுடைய பிரச்சாரம் இல்லாத நிலை. இன்று நம்ம பார்க்குற சூழல் இதுதான். எதேதோ எத்தனையோ விஷயங்களுக்கு பிரச்சாரங்கள் நடந்து கொண்டே இருக்கு, விவாதங்கள் நடந்து கொண்டே இருக்கு. இன்னைக்கு நம்ம இன்னைக்கு எத்தனை நியூஸ் பேப்பர்ஸ், எவ்வளவு சோசியல் மீடியா, எவ்வளவு டிவி சேனல்ஸ், அத்தனையிலும் எது பேசப்பட்டுக்கிட்டே இருக்குது, எது இப்போ உலகத்தில் எது ட்ரெண்டோ, எது வைரலாக ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை தான் திரும்ப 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 பல வகையில் பல விதத்தில் எல்லா மக்களும் அதில் மூழ்கி அதிலே மிதந்து அதையே வாயால், கையால், காலால், கண்ணால் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்காக நடிக்கிறாங்க, அதுக்காக சிரிக்கிறாங்க, அதுக்காக அழுகுறாங்க, அதுக்காக குதிக்கிறாங்க, அதுக்காக சண்டை போடுறாங்க. உண்மைதானே? அதுக்காக ஆடுறாங்க, அதுக்காக ரீல்ஸ் போடுறாங்க, அதுக்காக ஷார்ட்ஸ் போடுறாங்க, அதுக்காக டிபேட் பண்ணுறாங்க. ஏதாவது பயனுள்ள கல்வியாக இருக்குதா? அது ஒரு பயனும் இல்லாத கல்வி. அதில் செலவழித்த நேரங்கள் எல்லாம் வீணாகி போய் கடைசியில் அதனுடைய முடிவு என்னன்னா ஒன்றும் இல்லை, இதுதான் பூஜ்ஜியம்தான் அப்படிங்கிற இடத்துல வந்து நிற்போம். ஷேக் ஃபௌசான் குறிப்பிட்றாங்க, அகீதாவுடைய பிரச்சாரம் அப்படியே இந்த நிலைக்கு எதிராக இருக்குது. ஏன்னா பிரச்சாரமே இல்லை. அகீதாங்கிற இஸ்லாமிய கல்வியை, கொள்கைகளை எடுத்து சொல்லக்கூடிய நிலை இன்னைக்கு உலகத்தில் இஸ்லாமிய உலகில் மார்க்க கல்விக்கும் மார்க்கத்தின் அடிப்படைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் பிரச்சாரங்கள் மிகவும் குறைந்து விட்டன. ஏன்னா இன்னைக்கு இஸ்லாமிய ஆர்வலர்களாக, அதாவது தன்னார்வம், இஸ்லாம், முஸ்லிம்கள், உம்மத் அப்படிங்கிற அந்த ஆர்வத்தோடு ஏதாவது நல்ல பணிகளை சேவையை செய்யணுங்கிறவங்க கூட என்ன செய்யறாங்கன்னா, அவங்க மேம்போக்கான சில விஷயங்களை கவனம் செலுத்திட்டு அல்லது அரசியல் குழப்பங்கள், நடவடிக்கைகள் அது இதில் மட்டுமே தங்களுடைய பேச்சுக்களை, தங்களுடைய மூச்சையெல்லாம் அதில் போட்டுக்கிட்டு கடைசி இஸ்லாமிய அடிப்படையான கல்விகள், கொள்கையில் சார்ந்த கல்விகளை அவங்க பேசுறது இல்லை, அதில் அவங்களுக்கு அறிவும் இருக்கிறது இல்லை. இதன் காரணமாக வழிகேடு பரவிக்கிட்டே இருக்குது, குஃப்ரும் ஷிர்க்கும் பரவிக்கிட்டே இருக்குது. ஷேக் சொல்றாங்க, ஆடியோ, வீடியோ, எல்லா சமூக ஊடகங்களும் செய்தி ஊடகங்களும் பெரும்பாலும் வழிகேடுகளையும் அழிவையும் சுமந்து வரக்கூடியதாக அப்படிப்பட்ட சாதனங்களாக மாறிப்போச்சு. டிவியா இருக்கட்டும், சோசியல் மீடியாவா இருக்கட்டும், எதுவா இருக்கட்டும், இப்படி நிலைமைக்கு ஆளாயிருச்சு. எல்லாத்திலும் ஒண்ணுதான் காரணமா இருக்கு, ஒண்ணுதான் நோக்கமா இருக்கு, உலக ஆதாயம். உலக ஆதாயம், இந்த உலகத்தை அடைவது, இந்த உலகத்தை நுகர்வது. அதனால நுகர்வு கலாச்சாரம். நுகர்வு கலாச்சாரங்கள் விளம்பரங்கள், எவ்வளவு விளம்பரங்கள் ஒவ்வொரு பொருளுக்கும் விற்பனைக்கும் வியாபாரத்துக்கும் எவ்வளவு நம்ம முன்னாடி வந்து விழுது.
எல்லாமே உலகத்துக்காக நடந்துகிட்டே இருக்குது. மார்க்க கல்வி இதை கொண்டு எதுவும் கிடைப்பதில்லை. நல்ல அகீதாவையும் அதன் அடிப்படையிலான நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் விதைப்பதற்கு இந்த ஊடகங்கள் முக்கியத்துவம் தருவதில்லை. இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் அல்லாஹை பற்றி சரியான நம்பிக்கை எடுத்துச் சொல்வதோ, நபியின் வாழ்க்கை முறையை வைத்து இஸ்லாமிய உலகத்திலையும் மற்ற எல்லா மக்களுக்கும் சரியான வாழ்க்கைக்கான முன்மாதிரியை எடுத்து விளக்குவதோ இல்லை. ரொம்ப குறைவு. எங்காவது சிலர், கொஞ்சம் நஞ்ச பேர், அதுவும் சரியான அகீதா உள்ளவங்க இன்னும் ரொம்ப கம்மி. இஸ்லாமிய அகீதான்னு சொல்லிட்டு நிறைய வழிகேடான சூஃபி கொள்கையையும் அஷாயிரா மாத்துரீதியா கொள்கைகளையும் அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை பற்றிய தவறான வியாக்கியானங்களை பேசக்கூடிய கொள்கைகளையும் தௌஹீதின் பெயரால நிறைய தௌஹீத் ஜமாத்துன்னு சொல்லக்கூடியவங்க செய்யக்கூடிய வழிகேடான பிரச்சாரங்கள், அல்லாஹ்வுடைய சிஃபாத்துகளையும் மறுக்கிறது, மாற்று திரிச்சு பேசுறது, அஹ்லு சுன்னாவுடைய பாதையை விட்டு சஹாபாவுடைய பாதையை விட்டு வழிகேடான மன இச்சையான கருத்துக்களை வந்து மார்க்கத்தின் பெயராக பரப்புறது, இது எல்லாமே இயக்கங்களாக அமைப்புகளாக கட்டி உருவாக்கி அதற்கு பிரம்மாண்டமான தளத்தை அமைச்சு பிரச்சாரம் நடக்குது. சரியான அகீதா இல்லை. எவ்வளவு வீண் விரயம் அது, எவ்வளவு மக்கள் இன்னும் வழிகெடுவாங்க. இஸ்லாமிய இயக்கங்களாக இருக்கிறவர்கள் வழிகெட்ட கொள்கையில பிரச்சாரம் செய்தால் இஸ்லாமியர்கள் இன்னும் அதிகமாக வழிகெடுவாங்களா இல்லையா? அப்போ இதுக்கு எதிரான நிலை அகீதா பிரச்சாரம் இல்லாத நிலையாக இருக்குது. எப்படி தற்காப்பு வசதிகள் இல்லாத ஒரு கூட்டம் பயங்கரமான ஆயுதங்களோடு நிற்கும் ஒரு படையிடம் சிக்கிக் கொள்ளுமோ, அதுபோலத்தான் ஒரு சூழ்நிலைக்குள் மக்கள் சிக்கி இருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த அத்தனைக்கு நடுவுல ஒருத்தர் சரியான அகீதாவை பாதுகாத்துக்கிறதுக்கும் படிச்சுக்கிறதுக்கும் இருக்கிற நிலை இருக்குது. அது எப்படின்னு கேட்டா, ஒரு பெரிய கூட்டம் எல்லா ஆயுதங்களோட வந்து முன்னாடி நின்று வெட்டி குத்துற ஒரு நிலைக்கு வந்து நிற்கும் போது அதுல சிக்கிக்கிறவன் எப்படியா, அந்த மாதிரி பல விதமான தலாலத்துகள், குஃப்ரும் ஷிர்க்கும் பிதஅத்துகள், பிதஅத்தான சிந்தனைகள், இயக்க ரீதியான வெறித்தனமான ஹிஸ்பியத், ஹரக்கியத். ஹரக்கியத்னா என்ன தெரியுமா? அரசியல் ரீதியான சித்தாந்த இயக்க ரீதியான சிந்தனைகள். எல்லா மக்களையும் ஒரு குறிப்பிட்ட அரசியல் நோக்கம் அதிலேயே இயக்கிறது, அதான் ஹரக்கியத். யார் ஒரு அரசியல் இயக்கவாதியா இருக்கிறானோ அவனைத்தான் ஹரக்கி என்று சொல்லப்படும். ஹரக்கி, ஹரக்கத் என்று சொன்ன என்ன? இயக்கம். அரபியில ஹரக்கத்னா என்ன? இதுதான் ஹரக்கத். இப்படி ஒரு ஹரக்கத், உண்மையா இல்லையா? ஹரக்கத் அசைத்தல், அசைத்தலுக்கு பேர் என்ன? ஹரக்கத். அப்போ விரல் அசையுது, இது ஒரு ஹரக்கத். இது இயங்குதா இல்லையா? இப்போ இப்படி இப்படி பண்ண பண்ண இயங்குதா? இதுக்கு பேர் என்ன? இயங்குறது இருக்கு, இதான் ஹரக்கா, ஹரக்கா. இது போல இயக்கத்துக்கு பேரு தான், இயக்கத்துக்கு அரபியில ஹரக்கத்.
குறிப்பா அரசியல் இயக்கம். அரசியல் இயக்க அடிப்படையில மக்களை திரட்டக்கூடிய போக்குல மக்களை உருவாக்குறது இருக்குதுல்ல, அந்த கொள்கைக்கு பிறகு ஹரக்கியா. அந்த சித்தாந்த ரீதியாக மக்களை திரட்டுறவனை தான் ஹரக்கி என்று சொல்லப்படும். அவர் ஒரு ஹிஸ்பியாவும் இருப்பார். ஹிஸ்பி என்று சொன்னார் கோஷ்டி, கோஷ்டிக்காரன், கோஷ்டிவாதி அல்ல கோஷ்டி வெறியன். தனக்குன்னு ஒரு கோஷ்டி வச்சுக்கிறது. அந்த கோஷ்டியின் அடிப்படையில், சித்தாந்தத்தின் அடிப்படையில் மக்களை நேசிக்கவோ வெறுக்கவோ வைக்கிறது. இதுதான் இப்படிப்பட்ட சித்தாந்த அல்லது ஒரு தலைவனுக்கு விசுவாசமா இருக்கிறத வச்சு ஒரு கூட்டத்தை உருவாக்குறது. இதெல்லாம் ஹிஸ்பியத். இப்படிப்பட்டவன் தான் ஹிஸ்பி, ஹிஸ்பி என்று சொல்லப்படும். ஹிஸ்பி என்று சொன்னால் கூட்டம், படை, ஒரு கோஷ்டியா உருவாகும். நம்ம எல்லாரும் அல்லாஹ்வின் படையா இருக்கணும், ஹிஸ்புல்லாவா இருக்கணும். அல்லாஹ்வின் படை, உண்மையான அஹ்லு சுன்னாவாக இருக்கணும். அஹ்லு சுன்னா தான் அல்லாஹ்வின் படை. அப்போ வழிகட்ட இயக்கங்கள் ஒரு பெரும் கூட்டமாக கட்டமைச்சு ஆள்களை சேர்த்து திரட்டி உருவாகும் போது வழிகேடு இன்னும் வேகமா பரவுது அவங்களுக்குள்ள, அந்த மக்கள் கூட்டத்துக்குள்ள. அப்போ இப்படிப்பட்ட நிலைகள் தாவாவில் மக்கள் ஒரு பயங்கரமான ஆபத்துல வந்து சிக்கி இருக்கிறாங்க. எல்லா வழிகேடுகளும் பரவிட்டு இருக்குது. ஆனா சரியான அகீதாவுடைய பிரச்சாரம், தௌஹீதுடைய பிரச்சாரம் இல்லை. உசூலுத்தீன், தீனுடைய மார்க்கத்துடைய அடிப்படைகள் சொல்லிக் கொடுப்பதில்லை. உசூலுல் ஈமான், ஈமானுடைய அடிப்படைகள் சொல்லிக் கொடுப்பதில்லை. இதனால மக்கள் பெரும்பாலும் வழிகட்ட அகீதாவில் போய் விழுகிறாங்க. இன்னைக்கு நம்முடைய சமீப காலத்துல பெரிய அளவுக்கு மக்கள் ஆதரவால் திரண்டு பெரிய கூட்டங்களாக, பெரிய இயக்கமாக ஊருக்கு ஊருக்கு வந்து சிறு சிறு கிளைகள் எல்லாம் உருவாகி, தெருவுக்கு தெரு கிளைகள் எல்லாம் உருவாகி, வட்டத்துக்கு வட்டம், மாவட்டத்துக்கு கிளைகள் உருவாகி பெரும் ஒரு ஆலமரமாக பரவி இருக்கிறவங்களால் என்ன நடக்குது? அவங்க தனித்தனி அமைப்புகளாக, அரக்குகளாக, ஹரக்கியத்துகளாக உருவாகி அவங்க எதை வந்து பேசுறாங்களோ அந்த பேச்சின் காரணமாக ஒரு பெரும் கூட்டமாக இருக்கிற அவங்களை ஏற்றுக்கொண்டு அவங்களுடைய அமைப்புலோ இதுலையோ கட்சியிலோ ஜமாத்திலையோ உறுப்பினர் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த சிந்தனைக்கு, அந்த வழிகேட்டுக்கு போய் விழுந்துடுறாங்க. அப்ப கெட்ட அக்கீதா ரொம்ப இலகுவா பரவுது. ஒண்ணுமில்லை, தௌஹீதுடைய பிரச்சாரம், அதாவது தமிழ்நாட்டில் ஒரு 35 வருஷத்துக்கு முன்னாடி 1980களில் ஷிர்க்கு எதிராக குஃப்ருக்கு எதிராக கொஞ்சம் வீரியமா இருந்த தொடங்கிய காலத்திலிருந்து அப்படியே அவங்க அந்த கூட்டத்தார் கொஞ்சம் கொஞ்சமா அடுத்து ஹரக்கிகளாக மாறினாங்க. என்ன, அரசியல்வாதிகள், அரசியல் இயக்கவாதிகளா, அதோடு சேர்த்து ஹிஸ்பியத்தா மாறினாங்க. கோஷ்டி வெறிகள் வந்துருச்சு. ஓகேயா, யாருக்கு எவ்வளோ பெரிய கோஷ்டி கூட்டம் அப்படிங்கிற வச்சுதான் அவங்க செட்டப்பே அமைஞ்சிருச்சு. அமைஞ்ச பிறகு முதல்ல தௌஹீத் ஷிர்கை எதிர்த்து தௌஹீதை எடுத்து சொல்லிட்டு இருந்தவங்க டக்குன்னு வழி தவறி அவங்களுடைய அமைப்புகள், தலைவர்கள், உதாரணத்துக்கு பிஜே இந்த மாதிரி அவங்கெல்லாம் வந்து புது புதுவாக பிதத்தான வழிகெட்ட சிந்தனைகளை பிரச்சாரம் செய்ய ஆரம்பிச்சோன்னே என்னாச்சு, அதுக்கு முன்னாடி அதை பற்றி தெரியாதவங்க கூட அந்த அமைப்புக்குள்ளே இருந்ததுனால அண்ணன் சொல்றார், தலைவர் சொல்லிட்டார், கரெக்டாக தான் இருக்கும், அவர் சொன்னால் சரியாக தான், அவர் நல்லா ஆய்வு செய்வார் இப்படின்னு சொல்லி நம்பி பின்னாடி போனாங்களா? போயிட்டு இருக்காங்களா? இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேர் இன்னும் இருக்கிறாங்களா இல்லையா? அப்போ என்ன தெரியுது? அகீதா பிரச்சாரத்தில் இந்த ஹிஸ்பியத்தும் ஹரக்கியத்தும் பெரிய பாதிப்பை கொண்டு வரும். இதோடு சேர்த்து ஊடகங்கள் எல்லா குஃபார், இறை நிராகரிப்பாளர்கள் தவறான வழிகேடான கொள்கைகளை பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதன் காரணமாக இன்னும் வேற வேற வழிகேடுகள் முஸ்லிம்களுக்குள்ளேயும் பரவுது. அப்ப இதுல இருந்து ஒண்ணு விளங்கணும், நம்ம அஹ்லு சுன்னாவுடைய பாதை நபிமாருடைய தாவாவை பற்றி பிடிக்கணும். இல்லைன்னா அவ்வளவுதான், திடீர்னு ஒருத்தர் ஜிஹாதியா மாறிடுவான். வழிகட்ட சிந்தனையோடு ஜிஹாதின் பேரால மக்களை வழிகெடுப்பான், உணர்ச்சி வசப்படுத்தி உடனே பல உலக அரசியலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இதையெல்லாம் அவன்கிட்ட கொண்டு வந்து திணிச்சு, சாதாரண மனிதன் அவனுக்கு ஏதோ இது ஏன் காரணம் அது எனக்கு அவனுக்கு அடிப்படை இல்மோ எதுவுமே இருக்காது. இந்த சிந்தனைவாதி இந்த பிரச்சாரம் செய்யக்கூடியவனும் இவனும் டைவர்ட் ஆகி ஒரு வழி தவறி இருப்பான். அவன் ஒரு சில கொள்கைகளை இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்பான். அந்த தேவையில்லாத ஃபித்னாக்களை எல்லாம் சமூகத்தில் கொண்டு வந்து நாசமாக்கிடுவான், இளைஞர்களுக்கு வழி எடுத்துருவான். இதுதான் சரியான அகீதாவுடைய பிரச்சாரத்தை விட்டு தவர்ந்து போனோம் நாசத்தை கொண்டு வருங்கிறதும், இன்னொன்று நல்ல அகீதாவுடைய பிரச்சாரம் எவ்வளவு முக்கியமானதுங்கிறதும் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அப்ப ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லாஹி தஆலா அகீதத்து தௌஹீதுடைய இந்த தலைப்புல இந்த பாடத்துல நல்ல அகீதாவிலிருந்து மக்கள் வழி தவறுவதற்கான 7 காரணங்களை குறிப்பிடுறாங்க. முதலாவது அறியாமை, அல் ஜஹல். இரண்டாவது அத்தஅசுப், அதாவது கண்மூடி வரட்டு பிடிவாதம். மூன்றாவது தக்லீத், கண்மூடித்தனம். நான்காவது அல் குலு, என்ன வரம்பு மீறுதல், எல்லை தாண்டி மார்க்கத்துடைய வரம்பை தாண்டி வெளியே போறது. ஐந்தாவது சிந்திக்காமல் இருத்தல். ஆறாவது குடும்பமே வழி தவறி போயிருத்தல். ஏழாவது அகீதாவுடைய பிரச்சாரம் இல்லாத நிலை அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக இங்கே நம்ம குறிப்பிடுறாங்க.